எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து தேங்காய் வச்சு ஒரு அருமையான கொழுக்கட்டை ரொம்ப ஈஸியாக மாவு வந்து ஆவி வச்சியும் வந்து கொழுக்கட்டை செய்யலாம், மாவு வறுத்து செய்யலாம், அப்புறம் வந்து தண்ணி கொதிக்க வச்சு மாவு போட்டு களி மாதிரி கிண்டி கொழுக்கட்டை செய்யலாம். நிறையா வகை செய்யலாம். இன்றைக்கி ரொம்ப ஈஸியாக நம்ம தண்ணி கொதிக்க வச்சு மாவு வந்து நல்லா வறுத்துட்டு ஒரு சூப்பரான கொழுக்கட்டை தான் செய்ய போகிறோம். நான் வந்து மாவு வந்து வறுத்து எடுத்துக்கிட்டு எப்போவுமே வீட்டில் வந்து நான் ரேஷன் அரிசி ஒரு மூணு கிலோ நாலு கிலோ வந்து கழுவி நல்லா சுத்தம் பண்ணி நல்லா காய வச்சு அரைச்சி எடுத்துகிட்டு வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். அந்த மாவு வந்து நம்ம செய்யும் போது வறுத்து செஞ்சினா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் வறுத்து நல்லா ஜலிச்சு கட்டி இல்லாமல் எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து இந்த மாவு பிசைறதுக்கு தண்ணி காய வச்சுக்கலாம். எப்பவுமே கொஞ்சம் வந்து தண்ணி அதிகமாக காய வச்சுக்கலாம். நம்ம தேவையான அளவுக்கு போட்டு பிசைஞ்சிட்டு மீதி தண்ணி கூட மீதி ஆகும். அதனால் கொஞ்சம் அதுக்கப்புறம் வந்து நம்ம பச்சை தண்ணியெல்லாம் போட்டு கலக்கும் போது கொழுக்கட்டை வந்து ரொம்ப பூ மாதிரி இருக்காது, நல்லா சாஃப்டாக இருக்கணும். அதனால் தண்ணி வந்து நான் இந்த கப்பில் ஒரு கப்பு மாவு எடுத்துருக்கிறேன், ஒன்றரை கப்பு வந்து தண்ணி காய வச்சுக்கலாம். இந்த மாவு வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்றேன்.
எள்ளு கொழுக்கட்டை செய்யலையா?
எள்ளு கொழுக்கட்டை நாளைக்கு தான் செய்வேன்.
ஓ, பிள்ளையார் உட்கார வைக்கும் போது தானே எள்ளு கொழுக்கட்டை.
ஆமாம் ஆமாம், பிள்ளையாருக்கு வந்து எள்ளு கொழுக்கட்டை, எள்ளு உருண்டை இதெல்லாம் தானே மெயினு.
ஆமாம், மெயின் நாளைக்கு செய்ய.
ஆமாம், ஃபஸ்ட்டு தண்ணி சேர்த்துடலாம். ஒன்றரை கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். அவ்வளோ தண்ணி பிடிக்காது. நம்ம வந்து தண்ணி வந்து காய வச்சு வச்சுக்கலாம். வேணுன்ற அளவுக்கு தண்ணி வந்து நம்ம ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். இப்போ வந்து தண்ணி காயுது. இதில் வந்து நம்ம தேவையான அளவுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா மேல் மாவுக்கு வந்து உப்பு தேவை. ஒரு அரை ஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். அது கூடவே மாவு வந்து நல்லா ஒட்டாமல் நல்லா இருக்கிறதுக்கு நெய் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன்.
எல்லாமே தண்ணியிலேயே.
ஆமாம், எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம், நம்ம நல்லெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்தா இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ இந்த சூட்லேயே நெய்யும் கரைஞ்சிடும்ல. தண்ணி நல்லா சூட சுட சுட கொதிக்கணும். அந்த தண்ணி ஊற்றி மாவு பிசையும் போது மாவு வந்து நல்லா பூ மாதிரி நல்லாயிருக்கும். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், தண்ணி வந்து நல்லா கொதிக்குது. இப்போ வந்து நம்ம மாவு பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மாவு பிசைஞ்சிக்கலாம். சூடாக இருக்குது, கையிலெல்லாம் பிசைஞ்சிடாதீங்க. ரொம்ப மாவு இலக்கமாயிட்டாலும் மறுபடியும் நம்ம மாவு வந்து எக்ஸ்ட்ரா சேர்க்க வேண்டியது இருக்கும். அதனால் கொஞ்சம் வந்து அதிக மாவு வீட்டில் இருந்தால் பிரச்சனை இல்லை. மாவே இல்லை, இதுக்கு மட்டும் தான் நம்ம ரெடி பண்ணணும் போது கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பிசைஞ்சிக்கணும்.
நான் வீடியோ எடுக்கலன்னா நான் அந்த பக்கம் தண்ணி ஊற்றுவேன் கொஞ்சம் கொஞ்சமாக உனக்கு.
ஏன் ஊற்றி பிசைஞ்சிக்கலாம், அது ஒன்றும் இல்லை. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மாவு நல்லா பிசைஞ்சிக்கலாம்.
அதுக்கப்புறம் கையில் பிசையணுமா?
ஆமாம், சூடு ஆறட்டணும். இந்த மாதிரி பிடிக்கும் போது ஈரமாக இருக்குது பாருங்கள் மாவு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். கொஞ்சம் சூடு ஆறட்டுன்னு நம்ம வந்து கையில் வந்து நல்லா பிசைஞ்சால் கரெக்டாக இருக்கும். அப்படி பத்தலைன்னா கூட நம்ம ஏற்கனவே காய வச்ச தண்ணி வந்து கொஞ்சம் இருக்குது, அப்போ வந்து கொஞ்சம் ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். இப்போ நல்லா சூடு சூட்லேயே வந்து பிசைய முடியாது. கொஞ்சம் தட்டு போட்டு மூடிட்டிங்கன்னா அந்த சூட்டில் மாவு வந்து இன்னும் நல்லா வெந்துடும். ஒரு தட்டு போட்டு மூடிட்டு நம்ம வெல்லம் தேங்காய் வந்து ரெடி பண்ணிக்கலாம், போடணும். பாருங்கள், ஒரு கப்பு தேங்காய்க்கு நான் வந்து முக்கால் கப்பு வந்து வெல்லம் எடுத்துக்கிட்டேன். இப்போ ஒரு சும்மா ஒரு ரெண்டு டீஸ்பூன் மட்டும் தண்ணி வச்சு இந்த வெல்லத்தை வந்து கரைச்சிக்கலாம். ஏன்னா இந்த வெல்லத்தில் வந்து கல் மண்ணுலாம் இருக்குது. அதனால் வந்து நம்ம கரைச்சி வடிகட்டு கரைச்சி வந்து வடிகட்டிக்கலாம். வெல்லம் வந்து கரைஞ்சால் போதும். இப்போ நல்லா கரைஞ்சிடுச்சு வெல்லம்.
இப்போ ஒரு ஸ்பூன் வந்து நெய் விட்டு தேங்காய் வந்து நல்லா வறுத்துக்கலாம்.
எடுத்து வச்சுக்கிற ஒரு கப்பு தேங்காவை
ஆமாம், நெய் நல்லா உருகிடுச்சு. இந்த தேங்காய் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம் நெய்யிலேயே.
அப்படியே பச்சை போடக்கூடாதா தேங்காவை?
பச்சை போட்டால் அவ்வளோ நல்லா இருக்காது கொஞ்சம்.
இது உள்ள பூர்ணம் வைக்கணுமா இது?
ஆமாம், பூர்ண கொழுக்கட்டை தான் இது. பாருங்கள், தேங்காய் வந்து நெய்யில் நல்லா வறுத்துக்கிட்டேன். இப்போ ஏலக்காய் பொடி இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு நம்ம வெல்லம் காய்ச்சோம் இல்லையா, அந்த வெல்லம் தண்ணி வந்து இதில் சேர்த்துக்கலாம். வெல்லம் தண்ணி வந்து சேர்த்துட்டோம்ல, இதை நல்லா சுண்டி பூர்ணம் நம்ம கொழுக்கட்டை உள்ளே வைக்கிற அளவுக்கு வரணும்.
ம். ஓ,
இப்போ வந்து தேங்காவும் வெல்லமும் சேர்ந்து கெட்டியாக வரட்டும். பாருங்கள், நம்ம வெல்லம் தண்ணி சேர்த்தோம் இல்லையா, அதெல்லாம் வற்றி நல்லா கெட்டியாக வந்துடுச்சு. இப்போ இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா சூடு வந்து ஆறட்டும். இதே கடாயிலே அப்படியே விட்டுடலாம். இட்லி பாத்திரத்தில் வந்து நான் தண்ணி ஊற்றி வச்சுட்டேன். நம்ம கொழுக்கட்டை செய்கிறதுக்குள்ளே இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுட்டா தண்ணியும் நல்லா காஞ்சிடும். நீங்கள் வந்து வாழை இலை துணி அந்த மாதிரி கூட போட்டுக்கலாம். நான் வந்து எண்ணெய் மட்டும் தடவி வச்சுருக்கிறேன். நல்லா காயட்டும். அதுக்குள்ளே நம்ம இங்கே கொழுக்கட்டை பண்ணிக்கலாம். மாவு நல்லா இந்த மாதிரி நைஸாக பிசைஞ்சிக்கணும். பிசைஞ்சிட்டு நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு மாவு எடுத்துக்கணும். பாருங்கள், நான் கொழுக்கட்டை செய்கிறதுக்கு இந்த மாதிரி அச்சு வந்து எடுத்து மோதகம் நல்லா வச்சுட்டு இப்படி நல்லா அழுத்தணும்.
மோதகாச்சி. ம்.
ஏன்னா பூர்ணம் வைக்கணும்ல, நல்லா ஆழமாக பாருங்கள், இந்த மாதிரி பண்ணிக்கணும்.
இப்போ அந்த இதுவை
இதை உள்ளே வச்சுட்டு நல்லா அழுத்தி விட்டுடலாம். மேலே மாவு வைக்கணும்ல, இப்படி அழுத்திட்டு மேலே மாவு வந்து மாவு கையில் ஒட்டுற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் எண்ணெய் தொட்டுக்குங்க, இல்லை தண்ணி தொட்டுக்குங்க.
அதான் அதான்.
இப்படி அழுத்திடுங்க உள்ளே.
ஓ, இவ்வளோதான வேலை இல்லை.
ஆமாம், இப்படி அழுத்திட்டு பூர்ணம் வச்சுட்டு இந்த ப இந்த மாதிரி வந்து மூடிடுங்க. இப்போது ஓப்பன் பண்ணி நம்ம எடுக்கும்போது சூப்பராக வரும். இந்த டிசைன் எல்லாம் நல்லா இருக்கு பாருங்கள். இந்த டிசைனுக்காக தான் இந்த மாதிரி அழகாக பண்ணுறது நம்ம.
இப்போ இதே மாதிரி எல்லா மாவு வச்சு பூர்ணம் வச்சு உள்ளே வச்சிடணும்.
ஆமாம், ஆ
சரி, சட்டியில் இட்லி சட்டியில் வை.
ஒன்று ஒன்றா வைக்கக்கூடாது, பிடிச்சி வச்சுட்டு அப்புறம் வச்சுக்கலாம். தண்ணி காயட்டும்.
இப்போ கையில் எப்படி பண்ணுறதுன்னு காமிக்கிறியா?
ஆமாம், நான் ஏன்னா நம்ம செய்கிறது எப்படின்னு சொல்லிட்டு நான் காமிக்கிறேன். எப்போயுமே வந்து இந்த மாதிரி இப்போ தானே.
அதான் ஆரம்பத்தில் நீ கையில் செய்வ, இப்போ அச்சு வந்ததுலேருந்து அச்சியில் செஞ்சிட்டு இருக்க.
ஆ ஆமாம், இந்த மாதிரி இப்படி உருண்டையாக ம் சொப்பு மாதிரி செஞ்சுட்டு நம்ம அப்போத்துலேருந்து செய்கிறது பெரியவங்க, நாம் அப்போ செஞ்சதெல்லாம் இப்போ தான் டிசைன் இதெல்லாம் வந்து அதில் ஒன்று வச்சு அது பார்த்து பார்த்து பண்ணுறத விட.
அகல் விளக்கு மாதிரி. இது நல்லதாங்குது. இந்த மோதம் கூட எப்படி தெரியுமா கொடுத்தாங்க கடையில்?
ம் ஆமாம்,
கொழுக்கட்டை மாவு வாங்கினா அதில் விற்றுங்கிறாங்க. நான் இது வந்து ஃபேன்சி ஸ்டோரில் வாங்கினேன்.
அப்படியா? அப்படி பண்ணிவிட்டு இங்கே பாரு, அப்படியே பண்ணுறோமா. இது நல்லா நமக்கு வரணுன்னா இந்த வெடிப்புலாம் இருக்குல்ல, அதுக்கு வந்து லைட்டாக தண்ணி தொட்டு இப்படி தேய்ச்சா போதும்.
ம். ஓ,
அந்த இதெல்லாம் இல்லாமல் அழகாக வந்துடும்.
மஞ்சளில் பிள்ளையார் பிடிச்சி வச்ச மாதிரி இருக்குது இப்போ இது மேலே.
ஆமாம், அதில் தான் நம்ம வந்து இது பண்ணிக்குவோம். இப்படி அந்த இதெல்லாம் கூட டிசைனெல்லாம் கூட போட மாட்டோம். இப்படி வச்சு அழகாக இப்படி உள்ளங்கையில் வச்சு இப்படி தட்டினா அந்த சென்டரில் வந்து அந்த இது வந்துடும்.
அதான் அந்த விரல்ல அழுத்தத்தில் அந்த இது வருது, அந்த விரல் மாதிரி.
ம் ஆமாம். அந்த வெடிப்புலாம் இல்லாமல் நைஸாக வரணுன்னா நம்ம இந்த மாதிரி தண்ணி தொட்டு இப்படி பண்ணிவிட்டு, இப்போ இந்த கத்தி இருக்குல்ல, ரொம்ப உள்ளே போகாமல் ஸ்பூனில் பண்ணால் இன்னும் நல்லாயிருக்கும்.
கத்தி கூட திருப்பி பண்ணி தான் நல்லா இருக்கும்.
ம் அது கொஞ்சம் சொர சொரான்னு இருக்குதுல்ல, இது மாதிரி பண்ணி வச்சுடுவோம் நம்மலாம்.
ம் ம் ஓகே.
அப்போ இந்த மாதிரிலாம் வந்து டிஸ் இந்த மாதிரி டிசைன் டிசைன்லாம் பண்ணது கிடையாது.
ம் வை தட்டில் வை. ஒன்று அச்சில் வச்சுது, ம் ஒன்று கையில் பிடிச்சிது.
ம் இப்போ நம்ம எப்போவுமே வீட்டில் வந்து செய்யும் போது அழகாக அப்படியே செஞ்சுட்டு இந்த மாதிரி வச்சுடுவோம். எங்கள் அம்மாலாம் வந்து இந்த மாதிரி கூட பண்ண மாட்டாங்க. அப்போல்லாம் வந்து உருண்டை தான், உருண்டை பிடிச்சிடுவாங்க.
உருண்டை பிடிச்சி வச்சுருவாங்க.
அப்புறம் வந்து இந்த எருக்குங்கா கொழுக்கட்டைன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி பண்ணுவாங்க. இப்போ நம்ம ஆ எல்லா மாவும் செஞ்சுட்டு வேக வச்சுக்கலாம்.
எல்லாமே அதே மாதிரி பண்ணி வச்சுக்கலாமா? ஓகே.
பாருங்க, இந்த மாதிரியும் பண்ணிக்கலாம். என்ன ஒன்று பார்க்குறதுக்கு இது அழகாக தெரியுது, இது சாதாரணமாக தெரியுது இல்லையா?
ஆமாம்,
இப்போ வந்து நம்ம நான் செய்கிற மாதிரி செய்கிறேன்.
கையிலே
ஆ இதுதான் எருக்கங்காய் கொழுக்கட்டைன்னு சொல்லுவாங்க.
எருக்கங்காவா?
ஆ இது பேர் அப்படி சொல்லுவாங்க.
ஓ, எருக்கம் பூ இருக்குது, அந்த மாதிரி எருக்க காய் வருதுல்ல, அந்த மாதிரி.
அதுதான் இந்த மாதிரி வரும். இது எருக்குங்க எருக்குங்க அப்படி சொல்லுவாங்க ஊர்லலாம்.
ம்
எனக்கு அதை பற்றி விளக்கம் தெரியாது.
சரி சரி.
இப்படி கையிலேயே பாருங்கள், இப்படி பண்ணால் போதும். இப்படி மாவு எடுத்துகிட்டு அடியில் இந்த இடத்துல வச்சு அழுத்தும் போது அப்படியே சைடில் வந்துடும். ஒரே அளவாக கனம் இல்லாமல் இப்படி இந்த மாதிரி வச்சுட்டு இந்த சைடில் இப்படி வச்சு அழுத்தினா போதும். அவ்வளோதான். இதுதான் நான் செய்கிற கொழுக்கட்டை.
எருக்கங்காய் கொழுக்கட்டை.
ஓகேவா? இது
அப்போ அது சாமிக்கு பேர் தான் அது, எருக்கங்காயன்றது.
இதுலேயும் வந்து பிரியாவுக்கு பிடிச்சது எப்படி தெரியுமா?
ம்
இதை செய்கிறேன் பாரு. அது என்ன தான் நம்ம இந்த மாதிரி பண்ணாலும் தெரியும் தானே உங்களுக்கு, குண்டு கொழுக்கட்டை தான் பிடிக்கும் அதுக்கு.
ம் உருண்டை
ஆமாம், அது உள்ளே வச்சுட்டு அந்த மாவோடு சாப்பிட்டா தான் பிடிக்கும். இப்படி சொப்பு செஞ்சுட்டு
அப்படியே பால் மாதிரி
அப்படியே உருண்டை பண்ணிடணும். இந்த மாதிரி உருண்டை கொழுக்கட்டை தான் பிரியாவுக்கு பிடிக்கும். தண்ணியை நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ நம்ம வந்து கொழுக்கட்டைலாம் எடுத்து வச்சுக்கலாம். ம் பெருசு பெருசு இல்லை, ஒன்றுக்கு தான் ஒவ்வொன்று பிடிக்குது. மூடி போட்டு மூடிட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு வந்து வேக வச்சுக்கலாம். கொழுக்கட்டை வெந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து எடுத்துக்கலாம். சூடு சூடு பார்த்து எடுக்கணும், பார்த்து எடுக்கணும். நான் பிடிச்ச கொழுக்கட்டை. நான் வந்து இந்த மார்க்கு சரியாக இது வரல, இல்லை மார்க் வந்து சரியாக தெரிலன்னு நினைக்கிறேன் இல்லையா?
கிட்ட வச்சு அப்படியே எடு எல்லாத்தையும். ம்
பிரியா உருண்டை கொழுக்கட்டை இது பாருங்கள், அருமையாக சூப்பராக நம்ம அச்சில் வச்சும் செஞ்சுருக்குறோம்.
ம்.
அப்புறம் கையிலேயும் வந்து உருண்டை பண்ணி மோதகம் செஞ்சுருக்குறோம். அப்புறம் உருண்டை கொழுக்கட்டை நாலு விதமான ஒரு மாவில் எத்தனை வகையாக வேணால் செய்யலாம். நீங்களும் இதே மாதிரி பிள்ளையார் சதுர்த்திக்கு வந்து ஒரு அருமையாக கொழுக்கட்டை செஞ்சு பிள்ளையாருக்கு வந்து நெய்வேத்தியமாக பூஜை பண்ணுங்கள்.